ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் என Sasikala பரபரப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கே.ஏ. செங்கோட்டையன் செய்தியாளர் திறந்து மனம் திறந்து பேசிய நிலையில் தற்பொழுது Sasikala செங்கோட்டையன் உடம்பில் அதிமுக ரத்தம் ஓடுவதை நிரூபித்துள்ளார் என்று கூறியுள்ளதையும் தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது Sasikala ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் என்று ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் என்னென்ன விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். பிரிந்து கிடப்பவர்களை ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று 10 நாட்களுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதைத்து செங்கோட்டையன் இன்றைக்கு பேட்டி அளித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக Sasikala அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அதிமுக எந்த சக்தியாலும் அழிக்க முடியாத ஒரு பேரியக்கம் என்பதை கழக மூத்த முன்னோடியும் கழக சட்டமன்ற உறுப்பினரும் அன்பு சகோதரருமான செங்கோட்டையன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார். பல்வேறு நெருக்கடியான காலகட்டங்களில் செங்கோட்டையன் அவர்கள் உடனிருந்தவர். தனது உடம்பில் ஓடுவது அதிமுகவின் ரத்தம் என்பதை மீண்டும் அவர் நிரூபித்துள்ளார். கழகம் ஒன்றுபட வேண்டும் என செங்கோட்டையன் அவர்கள் கருத்துதான் இன்றைக்கு ஒவ்வொரு தொண்டர்களுடைய கருத்து, தமிழக மக்களின் கருத்தும் இதுதான். நானும் இதையேதான் வலியுறுத்துகிறேன். அன்பு சகோதரர் செங்கோட்டையன் அவர்களை போன்று உண்மையான தொண்டர்கள் இருக்கும் வரை திமுக என்ற தீய சக்தி எந்த விதத்திலும் முயற்சி செய்தாலும் அவர்களின் தீய எண்ணம் திமுகவின் சதி திட்டத்தை முறியடித்திட கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இருபெரும் தலைவர்கள் உருவாக்கிய இந்த இயக்கம் ஒரு காட்டாற்று வெள்ளம் போன்றது. இதனை எந்த அணை போட்டு யாராலும் தடுக்க முடியாது. எனவே திமுக என்ற தீய சக்தியை நம் கழகம் ஒன்றுபட எப்படியெல்லாம் தடை போட்டாலும் அவற்றையெல்லாம் தவிடுபொடியாக்கி கழகம் மீண்டும் அதே மிடுக்கோடு செருக்கோடு மிளிரும். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான மக்கள் விரோத அரசு வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி. ஒன்றுபட்ட வலிமை மிக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வழிவகை செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம், நாளை நமதே வெற்றி நிச்சயம் என்று அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தொடர்ச்சியாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் இதே கருத்தை வலியுறுத்தியுள்ளார். தனது மனதின் குரலாக இந்த கருத்தினை செங்கோட்டையன் பதிவிட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் செங்கோட்டையன் குறிப்பிடும் பொழுது பாஜகவோடு சேர்ந்திருந்தால் நாங்கள் 30 தொகுதியை வென்றிருப்போம் 2024 என்று கூறியிருந்தார். இந்த ஒரு விஷயம் இன்றைய அரசியல் சூழலில் பாஜகவோடு அதிமுக இருந்தால் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு அவ்வளவு பெரிய வெற்றியை கொடுக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இது குறித்து அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்க?
அரசியல் நோக்கர்களை பொறுத்த வரைக்குமே பாஜக என்பது ஒரு செல்வாக்கை, தங்களுக்கான ஒரு செல்வாக்கை தமிழகத்தில் வளர்த்திருக்கிறார்கள். அது மாற்று கருத்து இல்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி மட்டுமே தலைமை வகித்து ஓபிஎஸ், அதே போல Sasikala, டிடிவி தினகரன் இவர்கள் இல்லாத ஒரு அதிமுக தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக அது வெற்றிக்கான இலக்கை அடைவது ரொம்ப கடினமான ஒன்று என்று ஏற்கனவே அரசியல் நோக்கர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்குமே மூத்த தலைவர்களாக இருப்பவர்கள் ஏற்கனவே அதிருப்தியில் இருப்பதாகத்தான் தகவல் எல்லாம் வெளியாகி வருகிறது. அதே நேரத்தில் செங்கோட்டையன் வெளிப்படையாக தங்களுடைய கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் மற்ற தலைவர்கள் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். கூடிய விரைவில் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு செயல்பட வேண்டிய ஒரு நோக்கத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு செயல் திட்டம் என்பது இருக்கிறது என்பதை தான் இது காட்டுகிறது. அதே நேரத்தில் அதிமுக பாஜக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கும் பொழுது அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான அந்த வெற்றியை பெறுவார்களா என்பது கேள்விக்குறிதான் என்பது அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தொடர்ச்சியாக அதிமுகவில் இருந்த முன்னாள் தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அதே வேளையில் இன்னும் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடப்படவில்லை. இது குறித்தான அறிக்கை வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
நாம் அவர்களிடத்தில் பேசும் பொழுது இதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக இதற்கான அந்த ரியாக்ஷன் என்பது விரைவில் கொடுக்கப்படும். ஏனென்றால் CV Shanmugam போன்றவர்கள் சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே ஒன்று கூடி ஒரு விவாதித்து இதற்கான முடிவை அறிவிப்பார்கள் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ற CV Shanmugam, Anbazhagan, Natham Viswanathan போன்றவர்கள் தான் அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் தான் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆக மொத்தத்தில் இதற்கான செங்கோட்டையனுக்கான பதிலடியை CV சண்முகத்தை வைத்தே எடப்பாடி பழனிசாமி கொடுப்பார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் அனைவரும் ஒன்றிணைவதற்கான அந்த முயற்சி எடுக்கப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.